பேசலாம். Welcome to my channel. அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். Welcome to my channel. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். Welcome to my channel. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். Welcome to my channel.
சாரதி பிரதர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேக் கொடுத்துருக்கீங்க, thank you, மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க நீங்கள்? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். Welcome to my channel. அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். Welcome to my channel. Ganesh அண்ணா வாங்கண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சகோதரி, இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்கண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? விரதம் விட்டீங்களா நீங்கள்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க கணேஷ் அண்ணா? விரதம் விரதம் விட்டாச்சுன்னு சொல்கிறீங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. என்ன என்ன அன்னைக்கு சாப்பாடுங்கண்ணா? நைட்டு என்ன சாப்பாடு? தோசையா அன்னைக்கு? ஓகே ஓகேங்கண்ணா. எப்படி இருக்காங்க இப்போ பிள்ளைகள்லாம்? நல்லா இருக்காங்களா? வீட்டுக்கு போக முடியாது அதனால். ஓ அப்படிங்களா? Okay okay. கோயிலில் தங்கியிருக்கீங்களாண்ணா? எப்படி கோவிலில் தங்கிப்பீங்களா?
இல்ல நம்ம கடையில. ஓ! கடையிலேயே தங்கிப்பீங்களா? ஓகே, ஓகேங்கண்ணா. அங்க நாங்க பழனியில இருந்தப்போ, இப்ப எங்க வீட்டுக்காரர் மாலை போட்டிருந்தாங்க. அப்ப அவங்க மாலை போட்டிருக்கும்போது வீட்டுக்கு வர முடியாத சூழ்நிலைன்றப்போ கோவில்ல தங்கிப்பாங்க. கணேசண்ணா என்னன்னு தெரியல. மஞ்சு சிஸ்டருக்கு வந்து நான் போய் லைவ்ல வந்து அவங்க போடுற கமெண்ட் வந்து வரமாட்டேன்னுது. ஏன்னு தெரியல. என்ன பண்றதுன்னு தெரியல. அதே மாதிரி யார் யார் இருக்கீங்க இல்லைன்னே தெரியல. 0 தான் காமிக்குது எனக்கு. லைக்கும் காமிக்கல, எதுவுமே காமிக்கல. லைவ் கட் பண்ணி வேணா போட்டு பார்க்கவா? ஏன் இந்த மாதிரி காமிக்குதுன்னு தெரியல. ஏன் கோவில்ல தங்கடா? இதுதான் கடையில மாடலா ஃப்ரீயா படுத்துக்கலாம். ஓகே, ஓகேங்கண்ணா. பக்கத்திலேயே கடை அப்படின்னா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. படுத்துக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. தங்குறதுக்கு இடம் இல்ல அப்படிங்கும்போது வந்து கோவில்ல தங்கிப்பாங்க அந்த பக்கம்லாம். ஐய்யய்யோ! மஞ்சு சிஸ்டர்கிட்ட பேச முடியாதா? மஞ்சு சிஸ்டர் தான் பேச முடியாதா? ஆமா, ஆமாங்கண்ணா. என்னன்னு தெரியல. அவங்களுக்கு ஷோ ஆக மாட்டேங்குதாமா. நான் அவங்க போடுற கமெண்ட் எனக்கு கிடைக்கல. ஏன்னே தெரியல. முனுசாமி பிரதர் வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். Welcome to my channel.
கணேசண்ணா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நான் வந்துட்டு லைவ் கொஞ்சம் கட் பண்ணிட்டு போடுறேன். ஏன்னா எதுவுமே வரல. நெட்வொர்க் ப்ராப்ளமா என்ன அப்படின்றது தெரியல. நான் லைவ் கட் பண்ணிட்டு போடுறேன். சரிங்களா? வாங்க லைவுக்கு. ஒரு வாரத்துக்கு தான் இன்னொரு நாள் நாளைக்கு. ஓ! ஒரு வாரத்துக்கு போ முடியாதுன்னு சொல்றீங்களா? ஓகே, ஓகேங்கண்ணா. கணேசண்ணா, நான் லைவ் கட் பண்ணிட்டு போடுறேன். வாங்க, ஓகேங்களா? திருப்பி கட் பண்ணிட்டு போடுறேன். வாங்க. என்னன்னு தெரியல அது. ஒண்ணுமே வரல. எல்லாமே ஜீரோவா காமிச்சிட்ருக்கு.